அன்பு நேயர்களுக்கு கனிவான வணக்கம். தமிழகத்திலுள்ள முப்பத்தொம்போது தொகுதிகளுக்குமான மொத்த வாக்காளர்கள் மற்றும் தமிழகத்தில் உள்ள முப்பத்தொம்போது நாடாளுமன்ற தொகுதிகளிலும் வெற்றியை தீர்மானிக்கக்கூடிய சாதிகள். ஜனநாயக முறைப்படி தேர்தல்கள் நடைபெற்றாலும் கூட தமிழகத்தில் மட்டும் அல்லாமல் இந்தியாவெங்கும் கூட ஒரு சில சக்திகள்தான் அந்தந்த தொகுதிகளினுடைய வெற்றியை தீர்மானிக்கின்றன. அதுபோன்றுதான் தமிழகத்திலும் ஒவ்வொரு தொகுதியிலும் ஒரு குறிப்பிட்ட சாதியினர் அதிக அளவு உள்ளார்கள். அவர்களே அந்த தொகுதியின் வெற்றியை தீர்மானிக்கக்கூடிய சக்திகளாகவும் உள்ளார்கள். எனவேதான் தமிழக வேட்பாளர்கள் பட்டியலை வெளியிடும் பொழுது அனைத்து கட்சிகளுமே அந்தந்த சாதிகளுக்கு பிரதிநிதித்துவம் தரும் வகையிலும், மேலும் அந்த கணிசமான ஓட்டு வங்கி உள்ள சாதிகளினுடைய ஓட்டுகளை அறுவடை செய்யும் வகையிலும் எந்த தொகுதியில் எந்த சாதி வாக்காளர்கள் அதிகமாக உள்ளார்களோ அந்த தொகுதியில் அந்த சாதியைச் சேர்ந்த வேட்பாளரையே அதிக அளவு நிறுத்தி வருகிறார்கள். இது தமிழகத்தில் ஒரு தொடர்கதையாக வந்து கொண்டிருக்கின்றது. ஒரு சில தலைவர்களை தவிர்த்து மற்றவர்கள் அனைவரும் இந்த நடைமுறையைத்தான் பின்பற்றி வருகிறார்கள். உதாரணமாக பொது தொகுதிகளில் பட்டியலின வேட்பாளர்களை கூட திரு எம்ஜிஆர் மற்றும் திரு ஜெயலலிதா போன்றோர்கள் நிறுத்தியுள்ளார்கள். இது அத்திப்பூத்தார் போன்று நடைபெறுகின்றது. மற்றபடி சாதிகளுக்கு பிரதிநிதித்துவம் தரும் வகையிலேயே வேட்பாளர்களை நிறுத்தி வருகிறார்கள். அந்த வகையில் தமிழகத்தில் உள்ள முப்பத்தொம்போது தொகுதிகளுக்கும் நாம் பார்த்தாலும் கூட மொத்தமாக ஒரே வழியாக பார்க்க முடியாது என்பதனால் தமிழகத்தை நான்கு மண்டலங்களாக பிரித்து அதில் தலைநகரம் அடங்கியுள்ள சென்னையின் தொண்டை மண்டலம் எனப்படக்கூடிய பல்லவ நாட்டு பகுதியில் அடங்கியுள்ள நாடாளுமன்ற தொகுதிகளை இன்று நாம் காணலாம். தமிழகத்திலுள்ள மொத்த வாக்காளர்கள் ஆறு கோடியே பதினெட்டு லட்சத்தி தொண்ணூறாயிரத்தி முன்னூற்றி நாற்பத்தி எட்டு பேர். இதில் பெண் வாக்காளர்கள் மூன்று கோடியே பதினான்கு லட்சத்தி எண்பத்தி ஐந்தாயிரத்தி எழுநூற்றி இருபத்தி நான்கு பேர். ஆண் வாக்காளர்கள் மூன்று கோடியே மூன்று லட்சத்தி தொண்ணூற்றி ஆறாயிரத்தி முந்நூற்றி முப்பது பேர். மூன்றாம் பாலின வாக்காளர்கள் எட்டாயிரத்தி இரநூத்தி தொண்ணூற்றி நான்கு பேர். திருவள்ளுவர் தனி தொகுதி மொத்த வாக்காளர்கள் இருபது லட்சத்தி ஐம்பத்தெட்டாயிரத்தி தொண்ணூத்தெட்டு பேர். பெண் வாக்காளர்கள் பத்து லட்சத்தி நாற்பத்தி ஆறாயிரத்தி எழுநூற்றி ஐம்பத்தி ஐந்து பேர். ஆண் வாக்காளர்கள் பத்து லட்சத்தி பத்தாயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி எட்டு பேர். மூன்றாம் பாலின வாக்காளர்கள் முந்நூற்றி எழுபத்தி ஐந்து பேர். இங்கு வெற்றியை தீர்மானிக்கக்கூடிய சக்திகளாக இருப்பவர்கள் பறையர்கள், வன்னியர்கள், முதலியார்கள், நாயுடுகள் மற்றும் இஸ்லாமியர்கள். வடசென்னை நாடாளுமன்ற தொகுதி மொத்த வாக்காளர்கள் பதினான்கு லட்சத்தி எண்பத்தி ஒன்பதாயிரத்தி அறுநூற்றி எண்பத்தி ஒன்பது பேர். பெண் வாக்காளர்கள் ஏழு லட்சத்தி ஐம்பத்தொம்போதாயிரத்தி இரநூத்தி எட்டு பேர். ஆண் வாக்காளர்கள் ஏழு லட்சத்தி இருபத்தி நான்காயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி எட்டு பேர். மூன்றாம் பாலின வாக்காளர்கள் ஐநூற்றி பதிமூன்று பேர். இங்கு வெற்றியை தீர்மானிக்கக்கூடிய சக்திகளாக இருப்பவர்கள் பறையர்கள், வன்னியர்கள், மீனவர்கள், நாடார்கள், நாயுடுகள். மத்திய சென்னை தொகுதி மொத்த வாக்காளர்கள் பதிமூன்று லட்சத்தி நாற்பத்தி மூன்றாயிரத்தி நூற்றி அறுபத்தி ஏழு பேர். பெண் வாக்காளர்கள் ஆறு லட்சத்தி எழுபத்தெட்டாயிரத்தி அறுநூற்றி ஐம்பத்தி எட்டு பேர். ஆண் வாக்காளர்கள் ஆறு லட்சத்தி அறுபத்தி நான்காயிரத்தி எழுபத்தி ஆறு பேர். மூன்றாம் பாலின வாக்காளர்கள் நானூற்றி முப்பத்தி மூன்று பேர். இங்கு வெற்றியை தீர்மானிக்கக்கூடிய சக்திகளாக இருப்பவர்கள் வன்னியர்கள், பறையர்கள், முதலியார்கள், நாடார்கள், நாயுடுகள். தென் சென்னை நாடாளுமன்ற தொகுதி மொத்த வாக்காளர்கள் இருபது லட்சத்தி ஏழாயிரத்தி எட்நூற்றி பதினாறு பேர். பெண் வாக்காளர்கள் பத்து லட்சத்தி பதிமூணாயிரத்தி எழுநூற்றி எழுபத்தி இரண்டு பேர். ஆண் வாக்காளர்கள் ஒன்பது லட்சத்தி தொண்ணூற்றி மூன்றாயிரத்தி ஐநூற்றி தொண்ணூறு பேர். மூன்றாம் பாலின வாக்காளர்கள் நானூற்றி ஐம்பத்தி நான்கு பேர். வெற்றியை தீர்மானிக்கக்கூடிய சக்திகளாக இருப்பவர்கள் வன்னியர்கள், பறையர்கள், முதலியார்கள், நாயுடுகள் மற்றும் நாடார்கள். காஞ்சிபுரம் தனி தொகுதி மொத்த வாக்காளர்கள் பதினேழு லட்சத்தி முப்பத்தி இரண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆறு பேர். பெண் வாக்காளர்கள் எட்டு லட்சத்தி எண்பத்தாறாயிரத்தி அறுநூற்றி முப்பத்தி ஒன்பது பேர். ஆண் வாக்காளர்கள் எட்டு லட்சத்தி நாற்பத்தாறாயிரத்தி பதினாறு பேர். மூன்றாம் பாலின வாக்காளர்கள்
இரநூத்தி தொண்ணூற்றி நான்கு பேர்.
வெற்றியை தீர்மானிக்கக்கூடிய சக்திகளாக இருப்பவர்கள் பறையர்கள், வன்னியர்கள், முதலியார்கள், நாயுடுகள் மற்றும் ரெட்டியார்கள். ஸ்ரீபெரும்புதூர் நாடாளுமன்ற தொகுதி மொத்த வாக்காளர்கள் இருபத்தி மூன்று லட்சத்தி ஐம்பத்தெட்டாயிரத்தி ஐநூற்றி இருபத்தி ஆறு பேர்.
பெண் வாக்காளர்கள் பதினோரு லட்சத்தி எண்பத்தி எட்டாயிரத்தி எழுநூற்றி ஐம்பத்தி நான்கு. ஆண் வாக்காளர்கள் பதினோரு லட்சத்தி அறுபத்தொம்போதாயிரத்தி முந்நூற்றி நாற்பத்தி நான்கு. மூன்றாம் பாலின வாக்காளர்கள் நானூற்றி இருபத்தி எட்டு. வெற்றியை தீர்மானிக்கக்கூடிய சக்திகளாக இருப்பவர்கள் வன்னியர்கள், பறையர்கள், முதலியார்கள், இஸ்லாமியர்கள், நாடார்கள். அரக்கோணம் நாடாளுமன்ற தொகுதி மொத்த வாக்காளர்கள் பதினைந்து லட்சத்தி ஐம்பத்தி மூன்றாயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பது பேர். பெண் வாக்காளர்கள் ஏழு லட்சத்தி தொண்ணூத்தேழாயிரத்தி அறுநூற்றி முப்பத்தி இரண்டு. ஆண் வாக்காளர்கள் ஏழு லட்சத்தி ஐம்பத்தாறாயிரத்தி நூற்றி தொண்ணூற்றி நான்கு.
மூன்றாம் பாலின வாக்காளர்கள் நூற்றி அறுபத்தி மூன்று பேர்.
வெற்றியை தீர்மானிக்கக்கூடிய சக்திகளாக இருப்பவர்கள் வன்னியர்கள், பறையர்கள், முதலியார்கள், நாயுடுகள் மற்றும் இஸ்லாமியர்கள். வேலூர் நாடாளுமன்ற தொகுதி மொத்த வாக்காளர்கள் பதினைந்து லட்சத்தி ஒன்பதாயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நான்கு பேர். பெண் வாக்காளர்கள் ஏழு லட்சத்தி எழுபத்தேழாயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி இரண்டு பேர். ஆண் வாக்காளர்கள் ஏழு லட்சத்தி முப்பத்தோராயிரத்தி எட்நூற்றி முப்பத்தி ஓரு பேர். மூன்றாம் பாலின வாக்காளர்கள் இரநூத்தி பதினொன்று. இங்கு வெற்றியை தீர்மானிக்கக்கூடிய சக்திகளாக இருப்பவர்கள் வன்னியர்கள், பறையர்கள், இஸ்லாமியர்கள், முதலியார்கள் மற்றும் நாயுடு இனத்தவர்கள். திருவண்ணாமலை நாடாளுமன்ற தொகுதி மொத்த வாக்காளர்கள் பதினைந்து லட்சத்தி இருபத்தோராயிரத்தி எழுநூற்றி எண்பத்தி ஏழு பேர். பெண் வாக்காளர்கள் ஏழு லட்சத்தி எழுபத்தி ரெண்டாயிரத்தி அறுநூற்றி அறுபத்தி ஒன்பது பேர். ஆண் வாக்காளர்கள் ஏழு லட்சத்தி நாற்பத்தி ஒன்பதாயிரம் பேர். மூன்றாம் பாலின வாக்காளர்கள் நூற்றி பதினெட்டு பேர். வெற்றியை தீர்மானிக்கக்கூடிய சக்திகளாக இருப்பவர்கள் வன்னியர்கள், பறையர்கள், துளுவ வேளாளர்கள், நாயுடுகள், செங்குந்த முதலியார்கள். ஆரணி நாடாளுமன்ற தொகுதி மொத்த வாக்காளர்கள் பதினான்கு லட்சத்தி தொண்ணூறாயிரத்தி நானூற்றி நாற்பது பேர். பெண் வாக்காளர்கள் ஏழு லட்சத்தி ஐம்பத்தெட்டாயிரத்தி ஐநூற்றி ஏழு பேர். ஆண் வாக்காளர்கள் ஏழு லட்சத்தி முப்பத்தோராயிரத்தி எட்நூற்றி இருபத்தி நான்கு பேர். மூன்றாம் பாலின வாக்காளர்கள் நூற்றி ஒன்பது பேர். வெற்றியை தீர்மானிக்கக்கூடிய சக்திகளாக இருப்பவர்கள் வன்னியர்கள், பறையர்கள், துளுவ வேளாளர்கள்,
இஸ்லாமியர்கள்,
செங்குந்த முதலியார்கள். விழுப்புரம் தனி தொகுதி மொத்த வாக்காளர்கள் பதினான்கு லட்சத்தி தொண்ணூற்றி நான்காயிரத்தி இரநூத்தி ஐம்பத்தி ஒன்பது. பெண் வாக்காளர்கள் ஏழு லட்சத்தி ஐம்பத்தி மூன்றாயிரத்தி அறுநூற்றி முப்பத்தி எட்டு. ஆண் வாக்காளர்கள் ஏழு லட்சத்தி நாற்பதாயிரத்தி நானூற்றி பன்னெண்டு. மூன்றாம் பாலின வாக்காளர்கள் இரநூத்தி ஒன்பது. இங்கு வெற்றியை தீர்மானிக்கக்கூடிய சக்திகளாக இருப்பவர்கள் பறையர்கள், வன்னியர்கள், துளுவ வேளாள பார்க்கவ உடையார்கள், இஸ்லாமியர்கள்.
உடையார்கள், தொண்டை மண்டலத்தை பொறுத்தவரையிலும் வெற்றியை தீர்மானிக்கக்கூடிய சக்திகளாக இருப்பவர்கள் வன்னியர்கள், பறையர்கள், முதலியார்கள், நாயுடுகள், இஸ்லாமியர்கள் போன்றோர்களே உள்ளார்கள். நன்றி.